பொங்கல் பண்டிகையை ஒட்டி குளித்தலை, ஆலங்குடி, மணப்பாறை ஆகிய இடங்களிலும் இன்று ஜல்லிக்கட்டு போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றன. இந்த போட்டிகளில் ஏராளமான காளைகளும் மாடுபிடி வீரர்களும் களம் கண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள ஆர்டி மலையில் ஊர் பொதுமக்கள் சார்பாக 63வது ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி இன்று விமர்சையாக நடைபெற்றது. இப்போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 750 காளைகளும் 480 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர்.
மெய்யநாதன் அவர்கள் பச்சை கொடி அசைத்து துவக்கி வைக்கிறார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வன்னியன் விடுதியில் மாயன் பெருமாள் கோவில் திடலில் 65வது ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கி சிறப்பாக நடைபெற்றது.
சூப்பர், ஒரு ஆள் பிடி தம்பி.
இப்போட்டியை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
சூப்பர் மாடு, மாடு
750க்கும் மேற்பட்ட காளைகளும் 312 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர்.
அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க தம்பி. ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடுயா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் தம்பி. 82 நல்லா பிடிச்சிருக்கே, தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமை.
இதேபோல் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள பாலக்குறிச்சி ஆவரங்காட்டில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியை ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் சீனிவாசன் தொடங்கி வைத்தார். திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட வெளியூர்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட காளைகளும் அவிழ்த்து விடப்பட்டன. ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்று காளைகளை அடக்கிய இளைஞர்களுக்கும் பிடிபடாமல் தப்பிய காளைகளின் உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளும் வழங்கப்பட்டன.